வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, உனை சரணடைந்தேன் கதையின் நான்காவது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். டப்பாவை எடுத்து உருண்டையை எடுக்க போன ஜனகத்திற்கு கை வழுக்க தடால் என்ற சத்தத்துடன் பித்தளை டப்பா கீழே விழுந்து மாலாடுகள் உடைந்து பொடியானது. சத்தம் போடாதேன்னு சொன்னேன்னு தானே அமர்க்களம் பண்றேன். இந்த வர்றம் பாரு, இழவெடுத்த ஜன்மங்கள். என்னடி சத்தம்? யாரடி போட்டது? ஆவேசமாய் குரல் கொடுத்து கொண்டு ஓடி வந்த ஹரியை பார்த்து பயந்த குழந்தைகள் தின்பதை விட்டுவிட்டு ஜனகத்தின் பின்னால் ஓடி ஒளிந்து கொள்ள வழியில் இருந்த பால் தம்ளர் அவன் காலால் இடறப்பட்டு சுவற்றில் பட்டு தெரித்தது. அவன் ஆங்காரம் இன்னும் அதிகமாக முகம் சிவந்து வரும் நிலையை பார்த்து பயந்த குழந்தைகள் அவன் அடிக்கும் முன்பே அலற ஆலம் ஆரம்பித்தார்கள். அதனால் இன்னும் ஆத்திரமடைந்த ஹரி குழந்தைகளை பிடிக்க முடியாததால் ஜனகத்தை பிடித்து அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு வந்ததில் குழந்தைகள் இன்னும் அலற, அதே சமயம் வாசற்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்க ராதா ஜனகத்திற்கும் ஹரிக்கும் இடையில் தைரியமாய் புகுந்து ஒரே ஓட்டமாய் ஓடினாள். ஹரி கூட சட்டென்று கவனம் கலைந்தான். பிரசாத் தூங்கிக் கொண்டிருந்தான். சாயி அவன் தூங்கும் அழகையே பார்த்து கொண்டிருந்தாள். அம்மம்மா அம்மம்மா திடீரென்று பிரசாத் முனகவும் சாயிக்கும் காந்தம்மாவின் ஞாபகம் வந்தது. பணம் காசு எதற்கும் குறைவில்லை. ஆனால் அத்தனை பெரிய வீட்டில் அவளுக்கு துணை இந்த சிறுவனும் பீமுடுவும் தான். கடவுள் என்னமோ அவள் பக்கம் இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்கள். இல்லாவிட்டால் அம்மாவின் இறுதி பயணத்திற்கு அவள் ஒருவளால் என்ன செய்திருக்க முடியும்? பீமுடு இருக்கிறான் தான், அவனும் சின்னவன்தானே. அந்த வேளையில் கடவுளே அனுப்பினால் போல் ஹரி வந்தவுடன் அவனை கட்டி பிடித்து கொண்டு கதறினாள் சாயி. அவளையும் பிரசாத்தையும் சமாதானப்படுத்தி பீமுடுவுடன் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு அலைந்தான். திருவல்லிக்கேணியில் இருந்து வேண்டிய சாமான்களையும் ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வந்தான். தானே நெருப்பு சட்டியையும் தூக்கினான். தூங்குபவர்களும் பீமுடுவும். அவனைத் தவிர வேறு எந்த நரப்பிராணியும் அந்த இறுதி யாத்திரையில் கலந்து கொள்ளவில்லை.
அதேபோல் அக்கம் பக்கம் இருக்கும் எவரும் சாயிக்கு சமாதானம் கூறவோ ஆதரவு தரவோ தராமல் அவரவர் வீட்டில் இருந்தே வேடிக்கை பார்த்தார்கள். ஒற்றை ஆளாய் காந்தம்மா வாழ்ந்த வாழ்க்கையின் ஆடம்பரங்கள் எல்லாம் எதுவுமின்றி அவளுக்கு வாரி வழங்கிய வள்ளல்களோ அவள் அழகை அனுபவித்த ஆண் பிள்ளைகளோ எவருமே வழி அனுப்ப வர மனமின்றி தனியாக சென்றாள். இத்தனை சங்கடங்களிலும் சாயிக்கு தன் அம்மாவின் கடைசி பயணம் ஆள் அரவமில்லாமல் போவது மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தர அவள் ஒற்றை குரல் மட்டுமே தீனமாக ஒலித்தது. கூடவே பிரசாத்தின் விம்மலும் கேவலும். தேற்றுவாரோ ஆற்றுவாரோ இன்றி வீட்டில் வேலை செய்யும் முனியம்மா வீட்டை அலம்பிவிட பிரசாத்தை கூட்டிக் கொண்டு போய் குளிப்பாட்டி தானும் தலைக்கு தண்ணீரை விட்டு முழுகும்போது தாள முடியாமல் கண் கலங்கினாள். அப்போதே மனதில் ஒரு பிரதிஜையும் செய்து கொண்டாள். அம்மா, உனக்கெல்லாம் அது சகஜமாகி விட்டது. ஆனால் என்னால் இனிமேல் நம்ம வம்சத்தை இதே போல வளரவிட முடியாதும்மா. அதுக்கு ஆரம்பமே என் நல்ல காலம் எனக்கு ஒரு பிள்ளை குழந்தையா பிறந்தது. எனக்கு கண்டிப்பா அழுவதற்கு பிள்ளையும் மருமகளும் இருப்பாங்கம்மா. ஆமா, என் பிள்ளையை நல்லா படிக்க வைப்பேன். அவனுக்கு நல்ல வேலை கிடைச்சதும் அவன் இஷ்டப்படுற பெண்ணை கல்யாணம் கட்டி வைப்பேன். நான் போய் மருமகள் தேடும் நிலையில் என்னை நீ வைக்கலையே, அதனால அவன் விருப்பந்தாமா. கண்டிப்பா அவங்கள இதே வீட்டுல இருக்க சொல்ல மாட்டேன். ஆமா, நீ எழுதி வச்ச வீடு அவனுக்குத்தான். ஆனா அவனை கல்யாணம் ஆன பிறகு வேற வீட்டுல குடி வச்சு ஒரு நல்ல குடும்ப தலைவனுக்குரிய மரியாதையோடு மத்தவங்களோட அவன் பழகவும் போகவும் வரவும் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்குவேன். என் மகனுக்கும் அவன் வம்சத்துக்கும் எந்த விதமான ஈனமான நிலையோ இல்லை கேவலமான பேச்சோ ஏற்படவே கூடாதும்மா. அதனாலதான் என்னோட மகனுக்கு தகப்பனை அடையாளம் காண்பிச்சுட்டேன். அவரும் மகனா பிரசாத்தை ஏத்துண்டு ஸ்கூல்ல சேர்த்திருக்கார். இதுதான் இனிமே தொடர வேண்டிய வழி. நான் உன்னை கேவலப்படுத்தல, ஆனா நீ கேவலமா நினைக்கப்பட்டு உனக்காக அழக்கூட சொந்தக்காரங்களோ அக்கம் பக்கமோ வரலையேம்மா. ஒருத்தரோட சாவுல தான் அவங்க வாழ்ந்த விதம் தெரியும்னு சொல்வாங்கன்னு ஒரு புஸ்தகத்துல படிச்சேன். அது எவ்வளவு சத்தியமான வார்த்தைன்னு உன்னோட மரணத்துல இருந்து தெரிஞ்சுகிட்டம்மா. இப்படிப்பட்ட மரண யாத்திரை எனக்கு கண்டிப்பா வராது. இனி வரும் என்னோட வம்சத்துக்கும் கூடாதுமா. ஆமா, நான் சுயநலமிதான். எனக்கு பணம் காசு நகை நட்டு எல்லாமே அலுத்து போச்சு, சலிச்சு போச்சு. எனக்கு நிறைய மனுஷங்களோட பேசணும், அவங்களோட உறவு எனக்கு வேணும். தயக்கம் இல்லாம உறவு முறையோட எங்க வீட்டுக்கு எல்லாரும் வரணும். என்னை அவங்களுக்கு சமமா நினைச்சு உரிமையோட பேசணும். நானும் தயக்கமோ வெட்கமோ இல்லாம கூனி குறுகாம மத்தவங்க வீட்டு நல்லது கெட்டதுக்கு போற முழு சுதந்திரம் வேணும். எல்லோரையும் போல நான் சாதாரணமா குடும்பத்து பெண்ணா இருக்கத்தாமா விரும்புறேன். அம்மா, தப்பா நினைக்காதம்மா.
இதோ இந்த வீட்டுல பாரு, எத்தனை சாமான்கள். பர்மா தேக்குல செஞ்ச வேலைப்பாடோட கூடிய கதவு. இது காரைக்கால்ல இருந்து வர செட்டியாரு தந்தாருன்னு சொன்ன. இந்த பக்கம் இருக்கிற ஆளுயர கடிகாரம் மணி அடிச்சா பாட்டு பாடுது. இது சிங்கப்பூர்ல இருந்து முதலியார் கொண்டு வந்து தந்தது. பர்மா தேக்குல செஞ்ச இந்த ஊஞ்சல் குனிஞ்சா என் முகம் பார்க்கலாம். ஆனா அதுல வக்கீலோட முகந்தானமா எனக்கு தெரியுது. சப்ர மஞ்சம், அதுலதான் எத்தனை வேலைப்பாடு. மஞ்சத்துல ஏறி உட்கார்றதுக்கே அஞ்சு படி ஏறணுமேம்மா. அந்த மஞ்சமும் ஆந்திரா ரெட்டியாரோட உபயந்தானேம்மா. சாப்பிடுற வெள்ளித்தட்டு, கிண்ணங்கள், வெள்ளி கூஜா, வெத்தலை பாக்கு பெட்டி, இதெல்லாம் சங்கீத கச்சேரி செய்யற பாகவதரு தந்ததாச்சே. நகைங்க அதுவும் அப்படித்தான். அம்மா, எனக்கு எந்த பொருளை பார்த்தாலும் அதுல இருக்கிற அழகோ வடிவமோ தெரியல. அதுக்கு பதிலா அதை கொடுத்தவங்களோட முகந்தானமா தெரியுது. நான் எப்படிம்மா அதையெல்லாம் போட்டுக்க முடியும்? அதுவும் இப்ப நான் ஒருத்தரோட மனைவிங்கிற அந்தஸ்துல இருக்க எப்படிம்மா? அம்மா, நீ இத்தனை பொருள்களையும் பாட்டியோட சேர்ந்து சுலபமா சந்தோஷமா மனசு நிறைஞ்சு வாங்கிக்கிட்ட. இந்த பொருளை எல்லாம் யார் யார் கொடுத்ததுங்கிறதையும் நிறைவா சொல்ற. அந்த பொருள்களை விட என்னை விட உசந்ததா உகந்ததாமா எனக்கு தோணுது. ஆமாம்மா, அந்தந்த பொருள்களை கொடுத்தது யாருன்னு பெருமையா சொல்ற உனக்கு என்னை உனக்கு கொடுத்தது யாருன்னு சொல்ல தெரியலையே. அந்த ஜட பொருளுக்கு இருக்கிற மதிப்பு கூட எனக்கு இல்லாம பண்ணிட்டியே. அது என் மனசுல எவ்வளவு ரணமா ஆழமா பதிஞ்சிருக்குன்னு உனக்கு தெரியுமாம்மா? என்னை பெத்தவ, என்னை சொகுசா கஷ்டம் தெரியாம வளர்த்தவங்கிற முறையில உன்னை நான் மதிக்கிறேன். அந்த விஷயத்துல நீ ஒரு நல்ல அம்மாதான். ஆனா அப்பன் பேர் தெரியாதவளா என்னை பெத்துட்டியேமா. இத்தனை வைபோகங்கள் இருந்தும் பணமோ காசோ நகையோ கொட்டி கிடந்தும் உனக்குன்னு நினைச்சு அழக்கூட உன்னை உபயோகிச்சவங்க, உன் அழகை ஆராதிச்சவங்க யாருமே இல்லையேம்மா. நீ வீட்டுல ராணி மாதிரி ஆண்டுகிட்டு இருந்த. ஆனா போறப்ப பிச்சைக்காரி கணக்கா அனாதையா போனியேம்மா. என்னால் அதை தாங்க முடியலையே. அம்மா, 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 பசிக்குதுமா. பிரசாத் எழுந்து கூறவன்தான் உணர்வு பெற்றவளாய் தன் அத்தனை உளைச்சல்களையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அவனுக்கு தட்டெடுத்து வைத்தாள். தட்டியது அபயாம்பிகாதான். ராதா ராதாவின் ஓட்டத்தை பார்த்து அவள் கதவு திறக்கும் முன் கொஞ்சலாக பேச ஆரம்பித்தாள். பாட்டி, பேசாம வா, அப்பா ஒரே கோபமா இருக்கார். அம்மா அடிக்கிறதுக்காக கையை ஓங்குனாரா? நீ கதவை தட்டினியா? நான் ஓடி வந்துட்டேன். அப்பா ஒரே கத்தரார் பாட்டி, சீக்கிரமா வாயேன். ராதா கதவை திறந்ததும் சாமான்களை அப்படியே வாசலில் விட்டுவிட்டு உள்ளே ஓடினாள் அபயாம்பிகா. குழந்தைகள் விக்கித்து நிற்பதும் கண்களில் நீர் வழிய அவைகளின் கோலம் பயப்பிராந்தியுடன் பாட்டி என்ற ஒரே குரலில் பெரிய குரலில் அழுதபடி ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். கீழே காகித துண்டில் பட்சணங்கள் சிதறி இருக்க, பித்தளை டப்பா உருண்டு மாலாடு உடைந்து சிதறி இருக்க, பால் டம்ளர் உருண்டு கிடக்க ஹரி ஜனகத்தின் அருகில் நின்ற கோலம் அவளுள் ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்தியது. என்னடா அது அலங்கோலம்? வீட்டுல என்னமோ பெருசா யுத்தம் நடந்து ஓஞ்ச மாதிரின்னா கிடக்கு. என்ன நடந்ததுடி ஜனகா? சொல்ல மாட்டியே? வாயை திறந்தா தானா ஏண்டா இப்படி நின்னுட்டு இருக்கே, சொல்லு. முதல் முறையாய் ஜனகம் வாயை திறந்தாள். அவர் தூங்கிட்டு இருந்தப்ப பசங்க ஒரே கூச்சல், மிரட்டுறதுக்காக வந்தார். அப்ப காலிடறி பால் கொட்டி போச்சு. அம்புட்டுதானா? நான் அவன்தான் உன் மேல கையை வச்சுட்டனோன்னு பார்த்தேன். சரி சரி, உள்ள போய் தூங்கு, அப்புறமா பேசிக்கலாம். நான் குழந்தைகளை சத்தம் போடாம பாத்துக்கிறேன், போடா. அந்த இக்கட்டான நிலையில் வேறு ஒன்றும் பேச தெரியாமல் மளமளவென்ற படுக்கை அறையினுள் நுழைந்தான் ஹரிஹரன். அம்மா ஏன் இப்ப வரணும்? நான் வெளியில போனா இன்னைக்கு வர முடியாதே, எதையாவது ஆரம்பிப்பாளே. அங்க அவ வேற தனியா இருக்கா, துணை வேண்டாமா? பாவம், அவளுக்கு இருந்த ஒரே ஆதரவும் அம்மா தானே. அவளும் போய் அவ்வளவு பெரிய வீட்டுல ஒருத்தியா இன்னைக்கு தனியா விடுறதாவது? ஒரு பக்கம் பார்த்தா அம்மா வந்தது நல்லதுக்குத்தான். இங்க இவளுக்கு துணையாச்சு. எதுனா காரணம் சொல்லி நான் கண்டிப்பா போய் ஆகணும். அம்மா ஓரளவுக்கு மேல தடுக்க மாட்டா. பாத்துக்கலாம், இப்பவே என்ன அவசரம்? ராத்திரி இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் நகரணும். கண்டிப்பா சொல்லிடணும், நான் இனிமே கொஞ்ச நாளுக்கு சரியா ஆத்துக்கு வரமாட்டேன்னு. பலதும் நினைத்தபடியே தூங்கி போனான் ஹரிஹரன். பாட்டியை சுற்றியபடி குழந்தைகள் சந்தோஷத்தில் குசுகுசுவென்று பேச அபயமும் தான் கொண்டு வந்த பட்சணங்களை அவைகளுக்கு கொடுத்தாள். அதற்குள் ஜனகம் கீழே இறைந்து கிடந்ததை எடுத்து சுத்தப்படுத்தி அபயத்திற்கு சூடாக காஃபி கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள். சுமதியும் சேகரும் எங்கடி கண்ணில் காணலே, எங்க போயிருக்கா ரெண்டு பேரும்? ஸ்கூல்ல எங்கேயோ வெளியில கூட்டிட்டு போறாளாம். ரெண்டு பேரும் காலங்காத்தாலேயே புறப்பட்டுட்டு போயிட்டா. சாயந்தரமா ஆறு மணிக்கா வருவாம்மா. இந்தா இந்த நெய் தூக்கை பத்திரமா உள்ள கொண்டு வையி. மாடு நன்னா பால் கறக்கிறதா ஜனகா? கறக்கிறதுமா, பாலும் நிறைய இருக்கு. அதனால பக்கத்தாத்துல அவ பொண்ணு ரெண்டு பேர் பிள்ளை பெற்றிருக்காளாம். பசும்பால் வேணும், உங்க செலவுக்கு போக தர முடியுமான்னா. இங்கேயும் அடிக்கடி திரட்டு பால் பண்ணி குழந்தைகளுக்கு திரட்டு பாலுனாலே அலுத்து போயிடுத்து. அதனால சரி தரேன்னு அரைப்படி பால் காலையிலையும் சாயந்தரத்திலேயும் தரேம்மா. அவ என்ன விலைன்னு கேட்டா. எனக்கு பாலோட விலையெல்லாம் எப்படி தெரியும் சொல்லுங்கோ. ஒன்னும் வேண்டாம்னேன். அவ விடல, ஏதோ கணக்கு போட்டு தரா, அதை வாங்கிக்கிறேன்.
பாலு வீணாக்காம யாருக்கானும் உபயோகமா இருந்தா சரி. அதை விடு ஜனகா, நெஜத்த சொல்லு. மத்தியானம் நான் வரப்ப என்ன கூத்துடி நடந்தது? ராதாவான கதவை திறக்கிறப்பவே அப்பா அம்மாவை அடிக்க கையை ஓங்கிட்டு இருக்கார் அப்படின்னா ஏன், எதுக்கு சொல்லிடு ஜனகா. அபயத்தை பார்த்தபடியே மெல்லிய குரலில் கூறினாள் ஜனகம். அவர் தூங்கணும்னு படுத்துண்டிருந்தார். பித்தளை டப்பா என் கையில இருந்து வழுக்கி டபார்னு விழுந்துடுத்தோ. தூக்கம் கலைஞ்ச கோபத்துல அவர் கத்திண்டு வரவும் பசங்க பயந்துண்டு என் பின்னாடி ஒளிய அவரோட கைக்கு நான் அகப்பட்டேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டேள். பின்ன ஏண்டி கால் இடறி பால் கொட்டி போச்சுன்னு சொன்னேன்? ஏன் எதுக்கால நிஜத்தை சொல்றதுக்கு என்ன பயம் உனக்கு? நன்னா வாயாலேயே நாலு வார்த்தை புத்தி வராப்புல போட்டிருப்பனே. ச்ச, விடுங்கம்மா, நீங்க வரப்பவே எதுக்கு உங்களுக்கு வீணா சங்கடம்னு தான் நான் அப்படி சொன்னேன். பஸ்ல சாமான்களையும் தூக்கிண்டு அல்லாடிண்டு வந்திருக்கேள். ஓஞ்சு வந்த மனுஷாளுக்கு தாகத்துக்கு தண்ணீர் கூட கேட்க முடியல. நீங்க நுழையிறப்பவே என்ன இங்க வல்லடி வழக்கு சொல்லுங்கோ, இது என்ன புதுசான்னா? அதனாலதான் அப்படி சொன்னேன். நீங்க வந்தது குழந்தைகளுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க வந்தாலே மனசுல ஒரு நிம்மதி வந்து அப்பாடான்னு உட்கார்ந்துக்கிறதுமா. குழந்தைகள் முகம் கூட எப்படி மலர்ந்தெடுத்து பார்த்தேளா? சந்தோஷத்துடன் ஜனகம் கூறவும் அபயாம்பிகாவின் மனசு ஒரு பக்கம் சந்தோஷமாயிருந்தாலும் மற்றொரு பக்கம் வாடவே செய்தது. புறப்படுறதுக்கு முன்னாடி சரியா சாப்பிட்டிருக்க மாட்டேள். என்ன சமைக்கட்டும் சொல்லுங்கோ? நம்ம ஆத்து செடியில காய்ச்ச பிஞ்சு கத்திரிக்காய் கொண்டு வந்திருக்கேன்டி ஜனகா. அதை கறி பண்ணிட்டு சூடா ஒரு ரசம் வை. தேங்காய் தொகையில் அரைச்சிடு. சாம்பார் கூட்டுன்னு பண்ணாதே. ஆ, ரசம் கூட மிளகு ரசமாவே பண்ணிடு. பருப்பு போட வேண்டாம்டி. வாய்க்கு உணத்தையா புளிப்பும் மிளகு காரமுமா இருக்கட்டும்டி. நான் சித்த இங்கேயே கால் நீட்டிக்கிறேன். பஸ்ல உட்கார்ந்தே வந்தது இடுப்பு முதுகும் வலி பிராணன் போறது. அம்மாடா, இருங்கோம்மா, பாயும் மணக்கட்டையும் கொண்டு வரேன். தரையில படு படுத்துக்காதீங்கோ. பாயும் மணக்கட்டையும் கொண்டு வந்து தந்தாள் ஜனகம். படுத்த ஐந்தே நிமிடங்களில் அசதியில் தூங்கி போனாள் அபயாம்பிகா. தூக்கத்திலும் கலவரமான பல கனவுகள் வந்து அவளை அலைக்கழித்தது. புரண்டு புரண்டு படுத்து தூங்கினாள். கொஞ்ச நேரத்தில் சுமதியும் சேகரும் வர, அவர்கள் வரும்போதே தாங்கள் பார்த்த கேட்ட ரசித்தவைகளை பற்றி ஆவலோடு சொல்ல பெரியதாக பேசிக்கொண்டே வர, சட்டென ஜனகம் அவர்கள் இருவரையும் சன்னமான குரலில் அதட்டி, பாட்டி ஊரில் இருந்து வந்திருப்பதையும் அப்பாவும் வீட்டில் இருப்பதையும் இருவரும் அயர்ந்து தூங்குவதையும் கூறி சத்தம் போடாமல் இருக்க செய்தாள். தங்கை தம்பிகளிடம் தாங்கள் அனுபவித்த சந்தோஷங்களை கூற வேண்டுமென்ற ஆவலில் துள்ளி துள்ளி வந்தவர்களின் அத்தனை உற்சாகமும் வடிந்து சந்தோஷம் மட்டுமே முகத்தில் அப்பி இருக்க உள்ளே வந்தார்கள். அப்படியும் அவர்களால் சும்மா இருக்க முடியவில்லை.
கிணற்றடியில் கூட பிறந்தவர்களை உட்கார வைத்து கொண்டு உற்சாகமாக கூற கூற அவர்களும் ஆவலோடு கேட்டார்கள். ஜனகம் மளமளவென ஒரு குமிட்டி ஒரு அடுப்பு என வைத்து கொண்டு மாமியார் சொன்ன சமையலை செய்து கொண்டிருந்தாள். ஹரி எழுந்து வந்தான். வாய் திறக்காமல் காஃபியும் ஊரில் இருந்து கொண்டு வந்திருந்த பட்சணங்களையும் ஒரு தட்டில் வைத்து கொடுத்தாள். நன்றாய் ரசித்து சாப்பிட்டான். ஜனகா, இன்னும் கொஞ்சம் கொண்டு வா, ரொம்ப நன்னா இருக்கு. மனதில் ஒருவித அசூயை எழுந்தது ஜனகாவிடம். ஆசையாய் சாப்பிட்டு கொண்டிருந்த குழந்தைகளை சாப்பிட விடாமல் விரட்டிவிட்டு இப்போது தான் மட்டும் வக்கணையாக இன்னும் கொண்டு வர சொல்லி எப்படி அவனால் சாப்பிட முடிகிறது? வேண்டா வெறுப்பாய் அவனுக்கு கொடுத்துவிட்டு உள்ளே சென்றாள். மாமியாரும் புரள்வதில் இருந்து சரியாக தூங்கவில்லை என்று அறிந்து கொண்டாள். அவளுக்கும் என்னமோ பசிப்பது போல் இருந்தது. தட்டில் பட்சணத்தை எடுத்துக்கொண்டு பூனை குட்டிகளாய் ஒருவருக்கொருவர் சீண்டிக் கொண்டு பேசிக்கொண்டும் இருந்த குழந்தைகளை பார்த்ததும் அவளுக்கும் மனதில் சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த கிணற்றடியில் இருந்த துவைக்கும் கல்லின் மேல் உட்கார்ந்தாள். அம்மா, அம்மா கொஞ்சம் தாமா, நான் எடுத்துக்கிட்டாமா? பாட்டியும் அப்பாவும் தூங்குறாளாமா? பாட்டி எப்பம்மா எழுந்திருப்பா? ஆளுக்கு ஒரு கேள்வியாக அவளை சுற்றி நின்று கொண்டு கேட்டு தட்டில் இருந்து பட்சணம் சாப்பிட்டும் அம்மாவிற்கு முத்தம் கொடுத்தும் பின் பக்கம் தலை முடியை அவிழ்த்து தலை பின்னியும் புடவையை கைகளுக்குள் சுருட்டி கொண்டும் அவளை திணற அடித்தார்கள். அந்த திணறல் அவளுக்கு ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருந்தது, வேண்டியும் இருந்தது. காலையில் இருந்து ஏற்பட்ட மன உளைச்சல்களும் சங்கடங்களும் படிப்படியாய் குறைந்து ஒரு புத்துணர்வு ஏற்பட்டது ஜனகத்துக்கு. சுமி, சேகர் எப்படி இருந்தது? நன்னா சாப்பிட்டேளா? அங்க என்னெல்லாம் பார்த்தேள்? சுமி, சேகர் ஒழுங்கா நடந்துண்டானா? இல்ல விஷமம் பண்ணி வாத்தியாரிட்ட அடி வாங்கினானா? இல்லம்மா, நான் சமத்தா இருந்தம்மா. வேணும்னா ஸ்கூல்ல வந்து வாத்தியார கேளு. இல்லடி சுமி. சுமதியை அணைத்து கொண்டாள் ஜனகம். அம்மு, ஸ்கூல்ல பாத்ரூம் இல்லையா? ஏண்டி அப்படி அடக்கிண்டு வந்தேம்மா? அப்படியே நடந்து வந்திருக்கியே, கஷ்டமா இல்லையோ? ஏம்மா அப்படி செய்த? அம்மா, பாத்ரூம் போயிட்டு வரேன்டா இருடாண்ணான் ராஜான்னு சொன்னேன். ராதாவும் மணியுமா முன்னாடி போனாளா, அவளோட இவனும் ஓடிட்டாமா. தனியா வரணுமேனு அடக்கிண்டு வீட்டுக்கு வந்தா நீயும் உடனே கதவு திறக்காம இருந்துட்ட. எங்க பாவாடியிலேயே போயிடுவேனோன்னு பயந்தே போயிட்டம்மா. கண்களை இருட்டி அவள் பேசிய விதத்தில் ஜனகத்தின் மனது குற்ற உணர்வுடன் மீண்டும் சுருங்கியது. அம்முக்கண்ணா, இனிமே அம்மா நீங்கள்லாம் வர நேரத்துல கதவை திறந்து ரெடியா நிப்பேனா, சரியா? அதற்குள் தூக்கத்தில் இருந்து விழித்த அபயாம்பிகா சந்தடியே காணோமே என்ற பின்பக்கம் வந்தவள் குழந்தைகளோடு குழந்தையாய் சந்தோஷத்தோடு பேசிக் கொண்டிருக்கும் ஜனகத்தை பார்க்க பார்க்க அவள் உள்ளும் ஒரு சந்தோஷம் மெல்ல தலை தூக்கியது.
பீமுடு, பீமுடு! சாயி குரல் கொடுக்க பீமுடுவை காணோம். வாசல் பக்கமாய் எட்டி பார்த்தாள் சாயி. யாரோ ஒரு பையனுடன் பேசிக் கொண்டிருந்தான் பீமுடு. அந்த பையன் பீமுடுவிடம் ஏதோ கூறியிருப்பான் போலிருக்கிறது. பீமுடு திரும்பி பார்த்தவன் சட்டென்று ஓடி வந்தான். அக்கையா, கூப்பிட்டீங்களா? அவன் என் ஃப்ரெண்ட் அக்கையா, அதான். சரி சரி, உள்ளவா. பிரசாத் மாடியில் இருக்கான், என்ன பண்றான்னு பார்த்துட்டு வா. பீமுடு கிடுகிடுவென்று மேலேறி பார்த்தான். பிரசாத் புஸ்தகத்தின் மேலேயே படுத்து தூங்கிவிட்டிருந்தான். அவனை எடுத்து படுக்கையில் விட்டுவிட்டு புஸ்தகங்களை அடுக்கி ஓரமாக வைத்தான். கீழே இறங்கி வந்தான். பிரசாத் தூங்கிட்டான் அக்கையா. பீமுடு, இப்ப உனக்கு உன்னோட கொஞ்சம் தனியா ரகசியமா சில விஷயங்கள் பேசணும். இதை நீயும் ரகசியமா வச்சிருந்து நான் சொல்றாப்புல செய்யணும். பீமா, எனக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேற யாரும் இல்ல. நான் உன்னை கூட பிறந்தவன் போல நினைச்சு கேக்குறேன். பீமா, செய்வியா? பீமுடுவிற்கு இந்த பேச்சால் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் சாயியின் உணர்ச்சி வசப்பட்ட முகத்தையும் பேச்சையும் பார்த்து விஷயம் மிகவும் முக்கியமானது என்று மட்டும் உணர்ந்து கொண்டான். அக்கையா, கண்டிப்பா செய்யறேன்க்கா. என்னை நம்பு, நான் எந்த உதவியும் உனக்கு செய்ய தயாரா இருக்கேன்க்கா. கண்டிப்பா யாருகிட்டையும் எந்த நிலையிலையும் சொல்ல மாட்டேன்க்கா. கண்டிப்பா அம்மா மேல சத்தியமா யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன்க்கா. என்னை நம்பி சொல்லுக்கா. சரி பிரசாத் நல்லா தூங்குறானான்னு இன்னொரு தடவை பார்த்துட்டு வா பீமா. ஏன்னா அவனுக்கு கூட தெரியக்கூடாது பீமா. பூனை பாதம் பதித்து பீமுடு மேலேறி பிரசாத் நன்கு தூங்குவதை பார்த்துவிட்டு வந்து சாயியிடம் கூறினான். வாசக்கதவு நல்லா சாத்திரிக்கான்னு பார்த்துட்டு வா பீமா, அவருக்கும் இது தெரியக்கூடாதுப்பா. அக்கையா, ஆமாப்பா, இது ரொம்பவுமே ரகசியமா செய்யணும். கண்டிப்பா நீ உன் சிநேகிதங்க கிட்ட கூட சொல்லக்கூடாது பீமா. அப்படி உன்னால இருக்க முடியுமாப்பா? கண்டிப்பா இருப்பேன்க்கா, கவலைப்படாம என்ன செய்யணும்னு சொல்லுக்கா. தா ஒரு நொடியில வாசக்கதவை சாத்திட்டு வந்துடுற. வந்தவுடன் மிகுந்த தயக்கத்துடன் தழுதழுத்த குரலில் சொல்ல ஆரம்பித்தாள் சாயி. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.